Welcome to Sethu Chithra kitchen. முழுக்க முழுக்க நான் ரேஷன் அரிசியே வச்சு நான் இட்லி பண்ணியிருக்கிறேன். நல்லா ஸ்பாஞ்சியான ஃப்ளஃபியான இட்லி பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரிய வரும். நல்லா பஞ்சு மாதிரி எவ்வளோ சாஃப்டான நல்லா வெள்ளையாக இட்லி வந்திருக்கு. இது நான் கடை அரிசி கொஞ்சம் கூட நான் சேர்க்கலை. ஃபுல் அண்ட் ஃபுல் நான் ரேஷன் அரிசியை தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ரேஷன் புழுங்கல் அரிசி நான் அதை அளக்க போகிறேன். 3 அழாக்கு ரேஷன் புழுங்கல் அரிசி நான் அளந்துக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த புழுங்கல் அரிசி தான் நான் அளக்கிறேன். சில பேர் வந்து இதில் வாசனை வருது, ரேஷன் அரிசி வாசனை வருது, இட்லி வந்து கலராகவே இல்லை, நல்லா லைட் எல்லோவில் வருது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் எந்த ஒரு இதுவும் வராது, எந்த ஒரு ஃபால்ட்டும் வராது. நல்லா வெள்ளை வெள்ளைன்னு நல்லா ஸ்பாஞ்சியாக ரொம்ப நல்லா வரும், ஸ்மெல் இல்லாமல். 3 அழாக்கு புழுங்கல் அரிசி, ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு அழாக்கு பச்சரிசி, அதுவும் ரேஷன் அரிசி தான். 2 ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்க்குறேன். இந்த ரேஷன் அரிசியை எப்படி வாஷ் பண்ணணும் அப்படின்றத ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். அது மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துன்னு வந்துருங்க. தண்ணி இந்த அளவுக்கு க்ளீனாக இருக்கணும். இந்த அளவுக்கு வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த அரிசி வந்து 4 மணி நேரம் ஊறணும். அப்புறம் உளுந்து வந்து 2 மணி நேரம் ஊறணும். இது வந்து ஊறட்டும், நான் அப்படியே வைக்கிறேன். அரிசி 2 மணி நேரம் ஊறிடுது. இதை பாருங்கள், 2 மணி நேரம் ஊறிடுது. இப்போ வந்து உளுந்து எந்த ஆழாக்கில் நான் அரிசி அளந்தனோ அதே ஆழாக்கில் உளுந்தையும் நான் அளக்கிறேன். அந்த ஒரு ஆழாக்கு உளுந்து, அதாவது 4:1 ரேஷியோவில் தான் நான் உளுந்தை எடுத்துக்கிறேன். 3 ஆழாக்கு புழுங்கல் அரிசி, ஒரு ஆழாக்கு பச்சரிசி போட்டு ஆல்ரெடி ஊற போட்டுட்டேன். இது உளுந்து வந்து வாஷ் பண்ணி இதை ஊற வைக்கிறேன். இது 2 மணி நேரம் ஊறட்டும், அப்படியே அரிசியும் ஊறட்டும். இப்போ அரிசி 4 மணி நேரம், உளுந்து 2 மணி நேரம் ஊறிடுது. இப்போ கிரைண்டரில் ஃபஸ்ட்டு உளுந்தை போட்டு நல்லா நான் அரைச்சி எடுத்துன்னு வந்திருக்கிறேன். அதாவது இங்கே வந்து கொஞ்சம் லைட்டு வந்து இந்த கிரைண்டர்கிட்ட கொஞ்சம் டிம்மாக தான் இருக்கும். இந்த உளுந்து அரைப்பட்டுடுது. இந்த அளவுக்கு நல்லா ஃப்ளஃபியாக நல்லா அரைக்கணும், நல்லா பந்து மாதிரி அரைக்கணும். இது உளுந்து ஆட்டின தண்ணி தான். இந்த இதில் இந்த தண்ணியில் நான் போடுறேன் பாருங்கள், எப்படி நல்லா மிதக்குது பாருங்கள். நல்லா வெண்ணெய் மாதிரி நல்லா அரைக்கணும். இப்போ இந்த உளுந்தெல்லாம் எடுத்துட்டு அரிசியை நான் போட போகிறேன். இந்த உளுந்தெல்லாம் எடுத்துட்டேன். இது பாருங்கள், இந்த பாத்திரத்தில் தான் நான் உளுந்து எடுத்துட்டேன். இப்போ அரிசியை போட்டிருக்கேன். இந்த இடத்துல கொஞ்சம் லைட்டு கம்மியாக தான் இருக்கும். செகண்ட் டைமு அரிசியை நான் அரைக்கிறேன். அரிசி நல்லா இந்த மாதிரி மையாக அரைக்கணும். மையன்னா நல்லா மழை மழைன்னு இல்லை, இந்த ரவைக்கு முந்தின ஸ்டேஜ், இந்த சன்ன ரவைன்னு சொல்லலை, அந்த பதத்துக்கு அரிசியை நான் அரைச்சிட்டேன். அரைச்சி அந்த கிரைண்டரில் இருக்கிற அந்த ஒட்டின்னு இருக்கிற மாவெல்லாம் தண்ணி விட்டு நான் எடுத்துன்னு வந்துட்டேன்.
இப்போ இதில் வந்து அந்த மாவில் உப்பு, கல் உப்பு தான் சேர்க்குறேன். அப்புறம் இந்த கிரைண்டரில் இருந்த தண்ணியை எடுத்து கொஞ்சமாக விட்டு நல்லா கரைச்சிக்கணும். நல்லா கைவிட்டு இந்த அடி பகுதியில் அந்த அரிசி மாவும் உளுந்தும் நல்லா ரெண்டும் கலந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா அடித்து கலந்துக்கோங்க. கலந்து வச்சுட்டேன். இந்த மாவு தண்ணியை அப்படியே வைக்கிறேன். மறாவது நாள் காலையில் அதுவும் தெளிஞ்சு வந்துடும். இது ஓவர் நைட் அப்படியே இருக்கட்டும். இது மறாவது நாள் காலையில் பார்ப்போம். இது அடுத்த நாள் காலையில் தான் இது மாவு நல்லா ஃபெர்மெண்ட் ஆகி வந்துடுது. இதை பாருங்கள், நல்லா ஃபெர்மெண்ட் ஆகிடுது. இப்போ அந்த கிரைண்டரில் இருந்த தண்ணியை நான் காட்டுறேன். தண்ணி மேலே அப்படியே தெளிவாக வந்துடும். பாருங்க, இந்த மாதிரி தெளிவாக வந்துடுது. இந்த தண்ணியெல்லாம் நான் கீழே ஊற்றிட்டு அந்த அடியில் இருக்கிற மாவை வந்து இந்த மாவோடு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து தோசை செய்யணுன்னா இந்த தண்ணிலேயே, இந்த மாவு தண்ணியிலே 2 குழிக்கரண்டி இந்த ஃபர்மெண்ட்டான மாவை போட்டு கலந்து தோசை சுடுங்க. அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி பண்ணுங்கள் தோசை சுடுறவங்க. இப்போ இந்த மாவு தண்ணியெல்லாம் இதில் கலந்துட்டேன். கலந்துட்டு ஒன்று சேர கலக்கணும். இப்போ இட்லி விட போகிறேன். இந்த மாவு இந்த இட்லி தட்டில் விட போகிறேன். நம்ம வந்து எண்ணெய் விட்டு கூட நீங்கள் செய்யலாம். நான் துணி சேர்த்துக்கிறேன். எண்ணெய் விட்டிங்கன்னா அது வந்து கொஞ்சம் அடியில் வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கா மாதிரி இருக்கும். எப்போவுமே எண்ணெயை விட துணி விட்டு இட்லி அவிக்கிறது எப்போவுமே ஆரோக்கியம். இந்த குழிகள்லாம் நான் இட்லியை ஊற்றி நிரப்பிடுறேன். இன்னொரு டிப்ஸும் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணணும். அது எப்படின்னா, இந்த இட்லி பாத்திரத்தில் நம்ம தண்ணி விடுவோம். அந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். இந்த மாதிரி ஹீட்டான உடனே, சூடான உடனே தான் இந்த இட்லி தட்டுங்களை அதில் வைக்கணும். சில பேர் வந்து எல்லாமே அந்த இட்லியெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்படியே தூக்கி அடுப்பில் வைப்பாங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. இட்லி வெந்துடுது. இது வேவறதுக்கு ஒரு 3 நிமிஷம்தான் ஆகும். நல்லா வெந்துடுது. இப்போ இட்லியை எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் நான் கவிழ்த்து எடுக்கிறேன் பாருங்கள். இட்லி எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். ரேஷன் அரிசியில் பண்ண இட்லி தான். ரேஷன் அரிசியை வீணாக்காதீங்க. பாருங்க, நல்லா பூ மாதிரி அவ்வளோ நல்லா இருக்குது இட்லி. இதுக்கு சாம்பார், கார சட்னி, எந்த சட்னி வேணுமோ நீங்கள் செஞ்சுக்கலாம். பாருங்க, ஃப்ளஃபியான இட்லி நல்லா பஞ்சு மாதிரி நல்லா வெள்ளையாக வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு நான் சிக்கன் குழம்பு தான் பண்ணியிருக்கேன். நீங்கள் மீன் குழம்பு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். மீன் குழம்பு பண்ணுறன்றவங்க முதல் நாள் நைட்டே மீன் குழம்பு பண்ணிவிட்டு மறாவது நாள் காலையில் நீங்கள் இந்த இட்லிக்கு மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த பாருங்க, எவ்வளோ பூ மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இட்லி நல்லா சாஃப்டாக இருக்குது.
நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் இட்லி பண்ணுங்கள். ரேஷன் அரிசியை வீணாக்காதீங்க. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா பிகினர்ஸ் கூட எந்த ஒரு ஃபெயிலர் இல்லாமல் இட்லியை நல்லா சாஃப்டாக பண்ணி எடுக்கலாம். நான் இட்லிக்கு சிக்கன் குழம்பு தான் நான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யுங்க. இந்த இட்லிக்கு நிறைய நான் டிஃபன் சாம்பார்லாம் நான் போட்டிருக்கேன். அதை என்னுடைய சேது சித்ரா கிச்சனில் போயிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.